என்ன சார் கல்லிடம் குன்று விசேஷம்? அழுதை என்னும் நதி தனில் தலைமொழுகி அங்கிருந்து இரண்டு கல் எடுத்து அதை அந்த கல்லிடம் குன்றினில் விடுத்து. சார் அது என்ன, எதுக்கு சார் கல் எடுக்கணும்? அழுதையில் குளிக்கிறவங்க ரெண்டு கல் எடுக்கணும். ரெண்டு கல்லோ ஒரு கல்லோ உங்கள் சௌரியம். அது மாதிரி இதில் இன்னொரு விஷயம் நான் பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் வந்து பம்பையிலேருந்தும் அழுதையிலேருந்தும் இந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு வச்சுக்கிறாங்க. அது அங்கே இருந்துட்டு போகுது சார். இது வந்து உங்கள் சென்டிமெண்ட்டாக நீங்கள் வீட்டுக்கு வந்து வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அது அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? ஒரு வழக்கு உண்டு, எங்கள் குருசாமிங்கெல்லாம் சொல்லுவாங்க, சபரிமலைக்கு போனால் ஒன்றும் திருப்பி எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு. இப்போது எங்கள் சாமிமார்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வரும், ஐயோ நான் நெய் விபூதி எல்லாத்தையுமே நான் எடுத்துன்னு வரேன் சார், தப்பா சார் அப்படின்னு கேட்கலாம். தப்பே இல்லை. ஆனால் ஒரே ஒரு தப்பை பண்ணாதீங்க. என்ன தெரியுமா? இன்றைக்கி வந்து சபரிமலையில் அபிஷேகம் பண்ண நெய்னு ஒரு டின்னு வச்சு 50 ரூபா 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதை கூட வாங்க வேண்டாம்னு நான் கேட்டுக்கிறேன்.